மலேசிய மக்கள் சக்தி கட்சி ஒருபோதும் மஇகாவிற்கான மாற்று கட்சியாக இருக்காது என கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர்.எஸ். தனேந்திரன் கூறினார். பரிசான் நேஷனல் கூட்டணியில் இணைவதற்கு மலேசிய மக்கள் சக்தி கட்சி பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகின்றது என்றும், இந்நிலையில் பிஎன்னில் இணைய விரும்பும் கட்சிகளுக்கு மஇகா தான் முட்டுக்கட்டையாக உள்ளது என அதன் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாயிட் ஹமிடி குற்றம் சாட்டியுள்ளார். அவரின் குற்றச்சாட்டுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும், காரணம் மஇகாவிற்கும் எங்களுக்குமான உள்ள உறவு அப்படியுள்ளது என்றும் அவர் கூறினார். குறிப்பாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கும் எமக்கும் இடையிலான உறவானது சொல்லி புரிய வைக்க முடியாது என தனேந்திரன் சூளுரைத்தார். ஆக மஇகா எப்போதும் தாய் கட்சிதான் என்றும் அக்கட்சிக்கான மரியாதை எப்போதும் இருக்கும் என்று பேசிய அவர், குறிப்பாக மலேசிய மக்கள் சக்தி கட்சி மஇகாவிற்கான மாற்றுக் கட்சி அல்ல என அவர் உறுதியாக கூறினார். இதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என இங்கு பினாங்கு பட்டவர்த்தில் நடைபெற்ற மலேசிய மக்கள் சக்தியின் 17வது தேசிய பேராளர் மாநாட்டின் ஊடகவியலாளருக்கான சந்திப்பு கூட்டத்தில் அவர் வலியுறுத்தி கூறினார்.
இல்லைன்னு நினைக்கிறேன். அதுல நான் உறுதியா இருக்கிறேன். நாங்கள் அவங்களுக்கு மாற்று கட்சியாக எந்த காரணத்திலையும் மஇகாவுக்கு எதிர்ப்பா நாங்கள் நடக்க ஆசைப்படல. கொள்கைன்றது ரொம்ப முக்கியம். மஇகாவுடைய போராட்டம் 70 வருஷ போராட்டம். இந்த நிலைமைக்கு இப்ப நாமெல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கோம்னாக்கா மஇகாவுடைய சில முக்கியமான, சொல்லுவாங்க, மஇகா எடுத்த முடிவுகள். அதனால எப்பயுமே தான்ஸ்ரீ குறிப்பாக என்னுடைய நண்பர் மட்டுமல்ல, என்னுடைய தம்பி. அவர் எப்பொழுதுமே எந்த காலத்திலையும் இதுவரைக்கும் சரி, நானும் சரி, அவரும் சரி, ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் தாழ்த்தி பேசுறது கிடையாது. மஇகா என்னுடைய தொப்புள் கொடி அந்த மாதிரி சொல்லலாம். உறவு. மஇகாவுக்கும் மக்கள் சக்திக்கும் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. எங்களுக்கு ஒட்டுமொத்த குரல் இந்தியர்களுக்கு, அவர்களுக்கு தான் நிறைய குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்தியர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது நீங்க வெளிப்படையாக நான் சொல்றேன். மக்கள் சக்தி வந்து ஒரு 10% செய்திருந்தா அவங்க 90% செய்யறாங்க. அந்த இதையும் சொல்றேன். ஆனால் அதுக்காக டத்தோஸ்ரீ சைட் சொன்னாரு, நீங்க அவரை தான் கேட்கணும். அது நான் பொறுப்பு இல்லை. அவர் சொன்ன கருத்துக்கு நான் பொறுப்பு கிடையாது. அந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட கேட்கணும். என்னுடைய தொடர்பு, நட்பு மஇகாவுக்கும் ரொம்ப நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு. மஇகாவுக்கு என்றென்றைக்கும் நாங்கள் ஆதரவாக இருப்போம், மாற்றாக வரமாட்டோம். புரியுதுங்களா? We are not an alternative for the party MICA, MIC, but we work together.
அதாவது பாரிசான் நேஷனல் இணைவதற்கு மஇகா எப்பயுமே எதிர்த்ததும் கிடையாது என்று நேராவே சொல்லியிருக்கிறார். அதாவது டத்தோஸ்ரீ சைட் வந்து இன்னைக்கு மஇகா தான் தடையா இருக்குன்னு சொல்லி பயங்கர, அது நான் சொல்ல கிடையாது, அதை நான் திருப்பி திருப்பி நான், ஏன்னா அந்த மீட்டிங்ல நாங்க இல்லை, அந்த யாரு அத அந்த அந்த கூட்டத்துல பேசினாங்கன்னு தெரியாது. ஆனா எங்களை பொறுத்தவரை தன்ஸ்ரீ அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க. ஏன்னா நான் அவர் கூட பழகுன நட்பு வச்சு பேசுறேன். தன்ஸ்ரீ விக்னேஸ்வரனுடைய நட்பு என்னுடைய நட்பும் நீண்ட கால ஒரு நட்பு. அதனால அவர்கள் மற்றவர்கள் வெளியில எப்படி பேசுறார்களோ, ஆனா எங்களுடைய நட்பு நிச்சயமாக as a brotherly, I always respect his views. அதனால தான் அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு, ஒரு கொடையின் கீழ் எல்லோரும் அணிவோம் சொல்லிட்டு இந்தியர்கள். அதுக்கு நான் தான் முதல்ல குரல் கொடுத்து ஆமாங்க சேர்ந்து செயல்படலாம் தன்ஸ்ரீன்னு கை கொடுத்தேன். அது இன்றைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதனால தான் அன்றைய வரை இன்றைய வரை அந்த நிகழ்ச்சி பிறகு எந்த நிகழ்ச்சியிலும் தன்ஸ்ரீ மஇகா நிகழ்வுல எங்களுக்கு முதல் உரிமை கொடுப்பாரு. அதே மாதிரி எங்களுடைய நிகழ்ச்சி இன்றைக்கு அவர் வர முடியல, அதையும் சொல்ல சொன்னாரு. அதையும் நான் கண்டிப்பா சொல்லணும். இன்னைக்கு வந்து அவர் வைரல் ஃப்ளூன்னு போட்டிருக்கு. மன்னிப்பு கேட்டு எனக்கு அனுப்புனாரு. இல்லைனாக்கா இன்னைக்கு அவரு வந்து கலந்து கொண்டு நம்மளுக்கு சிறப்பு செய்ய இருந்தாரு. அவருடைய பிறந்த நாளும் இன்னைக்கு கொண்டாட இருந்தோம். அவருக்காக எல்லாம் தயார் நிலையில இருக்குது. அப்ப எப்படி நான் மஇகாவுக்கு எதிர்ப்பாக இருப்பேன்? அவருடைய பிறந்த நாள் மிக சிறப்பாக விமர்சையாக கொண்டாடுவதற்கு நாங்க தயார் நிலையில இருந்தோம். அவர் வைரல் ஃபீவர்னு சொல்றது அது நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் இன்னைக்கு வர முடியல. இல்லைனாக்கா நிச்சயமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரதாக சொல்லியிருந்தார். தன்ஸ்ரீ அவர்கள் நலமாக சீக்கிரமா குணமாகணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்து விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும்